அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும். இன்றைய திருக்குறள் அதிகார தொகுப்பாக வருகிறது. அதிகாரம் பெருமை. இதில் 10 குறட்பாக்களில் ஐயன் ஒரு பெருமையாக இருப்பவர் எப்படி நடந்து கொள்வார், எப்படி பெருமை சேர்க்கும் என்றும் இந்த போன்ற விஷயங்களை சொல்லியிருக்கிறார், கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். முதல் குறளில் ஒழி ஒருவர்க்கு உள்ள வெறுக்கை இழி ஒருவர்க்கு அஃது இறந்தும் வாழ்ந்தும் எனல். ஒருவருக்கு புகழ் அல்லது பெருமை சேர வேண்டுமென்றால் அவர் உள்ளத்தில் ஆகச்சிறந்த செயல்களை, யாராலும் செய்ய முடியாத செயல்களை தாம் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஒரு வேட்கை, என்ற ஒரு உறுதி, ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல், ஒரு இலக்கில்லாமல் வாழ்வது என்பது நமக்கு இழிவை தேடித்தரும் அப்படின்னு இந்த குறளை சொல்றார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான். பிறப்பு எல்லா உயிர்களுக்கும் ஒன்று போல் இருந்தாலும் அவர்களுக்கு கிடைக்கும் சிறப்பு என்பது அவர்கள் செய்யும் தொழிலில் காட்டும் வேறுபாடுதான் என்று ஐயன் சொல்லுகிறார். இதற்கு நான் பெரிதும் மதிக்கும் மருத்துவர் கோபால் ஐயா அவர்கள் எனக்கு ஒரு பின்னூட்டத்தை கொடுத்தார். இளங்குமரனார் ஐயாவும் அதைத்தான் சொல்லியிருக்கார் என்று சொன்னார். இரண்டு விஷயங்கள். ஒன்று, அறநெறிப்படி அந்த செயலை செய்ய வேண்டும். இரண்டாவது, திறமையுடன் செயலை செய்ய வேண்டும். இப்படி செய்தால் இது ரெண்டும் தான் உன்னை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா எத்திக்ஸ் அண்ட் எஃபிஷியன்சி என்றும் சொல்லலாம். அதனால் இந்த இரண்டையும் கடைப்பிடித்து நீ வேறுபாட்டை காட்ட முடியும் என்றால், அறத்துக்கு முரணாக செல்லாமல் வேறுபாட்டை காட்ட முடியும் என்றால் அதுதான் உனக்கு சிறப்பு கொடுக்கும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஐயாவுக்கு நன்றி. மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர். ஒருவர் சில காரணங்களினால், பிறப்பினாலோ அல்லது அவருடைய படிப்பினாலோ செல்வத்தினாலோ அவர் இருக்கக்கூடிய சூழலின் காரணமாகவோ அவர் மேலான நிலையில் இருக்கிறார் என்ற பொழுதிலும் அவர் மேலான செயல்களை செய்யவில்லை என்றால் அவர் ஒருபோதும் மேலானவர் அல்லர். அதுபோல் ஒருவர் கீழிருந்தும், கீழ்நிலையிலிருந்தும் பிறப்பாலோ பொருளாதாரத்தினாலோ சமூகத்தினாலோ வாழ்க்கை சூழலினாலோ கீழான தொழில் புரிந்து கொண்டிருந்தாலும் கூட, கீழான செயலை செய்து கொண்டிருந்தாலும் கூட அவரிடம் கீழ்த்தரமான செயல்கள் இல்லை. கீழான செயல்கள் வேறை, கீழ்த்தரமான செயல்கள் வேறை. கீழ்த்தரமான செயல்கள் இல்லை என்றால் அவர்கள் கீழானவர்கள் அல்ல அப்படின்னு ஐயன் அல்லர் அப்படின்னு ஐயன் சொல்றார். ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு. ஒரு குடும்ப பெண்கள், கற்பு நெறியில் வாழும் குடும்ப பெண்கள் போல் ஒன்று மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த நெறியிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் பெருமை கிடைக்கும். அந்த சுய கட்டுப்பாடு அங்கே தேவை அப்படின்னு ஐயன் சொல்றார். பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல்.
பெருமையுடையவர் அருமையான செயல்களை செய்வார்கள். அந்த அருமையான செயல்களை எப்படி செய்வார்கள்? அறநெறியுடன் செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுதுதான் அவர்களுக்கு பெருமை கிடைக்கும், அவர்கள்தான் பெருமை மிக்கவர்கள் அப்படின்னு ஐயன் சொல்றார். சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக்கொள்வேம் என்னும் நோக்கு. பெரிய மனிதர்களை மதித்து போற்றி பழக வேண்டும், அவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று செய்யக்கூடிய பெருமை மிகுந்த செயல்களை தன் உணர்ச்சியுள் சிறியவர்கள் ஒருபோதும் கொண்டிருக்க மாட்டார்கள். அடுத்த குறள், இறப்பே புரிந்த தொழிற்றாம் சிறப்புத்தான் சீரல்லவர் கண்படின். ஒரு நல்ல பெருமைமிக்க மனிதர்களாக இல்லாமல் சிறுமை மனிதர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு சிறப்பான பதவியோ தகுதியோ அந்தஸ்தோ செல்வமோ கிடைத்துவிட்டால் அவர்கள் மற்றவர்கள் இறக்கும் அளவுக்கு துன்பம் புரிவார்கள் அப்படிங்கிறது இந்த குறளினுடைய பொருள். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெரிய மனிதர்கள் என்றுமே எப்பொழுதுமே எந்த இடத்திலுமே பெரிய சாதனை புரிந்தாலும் பணிவுடன் நடந்து கொள்வார்கள். சிறிய மனிதர்கள் எப்பொழுதும் தன்னைத்தான் வியந்து கொண்டே இருப்பார்கள், அவர்கள் எந்த செயலும் செய்யவில்லை என்றாலுமே கூட. பெருமை பெருமிதமின்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல். பெருமை எப்பொழுதுமே தான் தன்னிடம் மண்டக்கருவும் இருக்காது, தலைக்கணம் இருக்காது, அமைதியாக இருக்கும், நிறைகுடம் தழும்பாது என்பது போல் இருக்கும். ஆனால் சிறுமை மற்றவர்கள் செய்த செயலுக்கு கூட தான் செய்ததாக காட்டிக்கொண்டு அதற்கு தனக்கு பாராட்டு வேண்டும், புகழ் வேண்டும் என்று நினைக்கும். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும். பெருமையுள்ள மனிதர்கள் மற்றவர்களுடைய மானக்கேடான அல்லது அவர்களுக்கு ஒரு அவமானம் நிகழக்கூடிய செயல்களை மறைத்து விடுவார்கள், அவருடைய குறைகளை மறைத்து விடுவார்கள். ஆனால் சிறிய மனிதர்கள் எப்பொழுதுமே மற்றவர்களுடைய குறைகளை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று 10 குறட்பாக்களில் ஐயன் பெருமையை பற்றி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இதை நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். இதற்கு பலரும் பின்னூட்டம் அளித்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த தன்னைத்தான் என்ற குறளை பற்றி 4 நண்பர்கள் பின்னூட்டம் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று என்னுடைய அன்பிற்குரிய அக்கா இன்சுவை, இனிய நண்பர் தமிழ் நெஞ்சர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள், மற்றும் ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவையினுடைய முக்கியமான உறுப்பினராகிய செல்வகுமார் ஐயா அவர்கள், நான்காவது சென்னையிலிருந்து லாவண்யா என்ற என்னுடைய தோழர் ஒருவர். இந்த 4 பேரும் அனுப்பியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இதற்கு பலரும் பின்னூட்டம் அளித்திருக்கிறீர்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், நிஷ்ணத்திராலை வெளிக்கிழமை செல்லம், கள்ளக்குறிச்சி, அருள், ஈரோடு, கணபதிபாளையம் நாள். நன்றி. டாக்டர் செல்வகுரு யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.